அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது துர்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போட போகிறேன். என்ன பதிவு? சனியும் கேதும் இணைந்தால் எப்படி இருக்கும்? சனியும் கேதும் இணைந்தால் அது சன்னியாசி யோகம், நிச்சயமாக சொல்லுவேன். ஆம், எப்படி என்றால் லக்னத்திலே சனி கேது இருந்தால் அவர்களுக்கு திருமணம் ஆனாலே கடவுள் எத்தனம். ஆம், அதே நேரத்திலே அவர்களுக்கு உடல்நிலையும் அவ்வப்பொழுது பிரச்சனையை கொடுக்கும். இருந்தாலும் லக்னத்திலே சனி இருப்பதால் ஆயுளுக்கு பங்கமில்லை. இருந்தாலும் நித்திய ஆயுசு பூர்ண கண்டம் அந்த கதை சொல்லுவார்கள். ஆம், அதே நேரத்தில் அவர்கள் என்ன, என்ன செய்யலாம் என்று தெரியாமல் ஏதாவது செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆம், வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும். வயது நாற்பது வயதுக்கு மேல் முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, இரண்டிலே இருந்தால் சொல்லவே வேண்டாம். கோடி கோடியாக பணம், கடுகளவு நிம்மதி கொடுக்காது. சதா பிரச்சனை, மனைவியால், பிள்ளைகளால், அதே நேரத்திலே தன்னுடைய நண்பர்களாலும் பிரச்சனைகள் வரலாம். கடுகளவு நிம்மதி கொடுக்காது. இரண்டாவது ஸ்தானம் குடும்பஸ்தானத்திலே நிம்மதி இல்லாமல் தான் இருப்பார்கள். ஆம், மூன்றிலே இருந்தால் புகழ் கீர்த்தி கெடுவது போல ஏதாவது ஒன்று செய்துவிடும். ஆகவே ஜாகிரதையாக இருக்க வேண்டும். முக்கியமாக இரண்டிலே, நான்கிலே, எட்டிலே, பத்திலே, பன்னெண்டிலே இருந்தால் பிரச்சனை பெரியதாக இருக்குமே தவிர அது நிவர்த்திக்கு வருவது கஷ்டம். இரண்டிலே இருந்தால் சொல்லிவிட்டேன், சன்னியாசியை போல உட்கார வேண்டும். பணம் கட்டுக்கட்டாக இருக்கும், பலனே இல்லை, பிச்சைக்கார வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது ஒரு சன்னியாசியை போல உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆம், நான்கிலே தடைப்பட்ட கல்வி, உடல்நிலையில் ஏதாவது ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று. நான்கு கல்வி ஸ்தானம், தாயார் ஸ்தானம், அவர்களுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்காது. தாயார் ஸ்தானத்திலே இருந்தால் அவர்கள் அலைந்து கொண்டு திரிந்து கொண்டு இருப்பார்கள். கல்வியில் தடைகள் கொடுக்கும். அதே நேரத்திலே அந்த ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானத்துக்கு இரண்டாவது ஸ்தானம், மூத்த சகோதரனுக்கு எட்டாவது ஸ்தானம். ஆம், ஆகவே சகோதர சகோதரிகளுக்கும் பிரச்சனை எது கொடுக்கும். அவர்களால் நன்றாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த ஜாதகத்தால் அல்ல, இதற்கு ஏற்றாற்போல் அங்கிருக்கும். சரி, ஆறிலே இருந்தால், நான்கிலே சொல்லிவிட்டேன், ஆறிலே இருந்தால் சிறு கடனும் பெரியதாக வளரும். ஆகவே கடன் விஷயத்தில் அமைதி காக்க வேண்டும். வாக்குவாதம் வந்தால் விட்டு கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் அது பெரிய யுத்தமாக மாறிவிடும், பிரச்சனையாக மாறிவிடும். ஆகவே சனிக்கேது ஆறிலே இருந்தால் மிக மிக கவனம் தேவை. சரி, எட்டிலே அயல் நாட்டுக்கு போவது, இடப்பெயர்ச்சி செய்வது, இடமிட்டு இடம் போவது, சிறைவாசம் அளவிற்கு இழுத்து கொண்டு போகும். ஆகவே முக்கியமாக அந்த நேரத்திலே அமைதி இருக்க வேண்டும். கையிலே இருந்தால் அதை செலவு செய்யாமல் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வறுமையை தாண்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துவிடும். சரி, பத்திலே எந்த தொழில் செய்தாலும் அகலக்கால் வைக்காதீர்கள். நிதானமாக போங்கள், நிதானமாக முதலீடு செய்யுங்கள், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அகலக்கால் வைத்து விட்டால் ஓவர் நைட் தீர்ந்தது கதை, பிரச்சனையை கொடுத்துவிடும். ஆம், பன்னெண்டிலே கேட்கவே வேண்டாம். துறவி அவர்தான், இளவயதிலேயே துறவி. ஆம், உற்றார் உறவினர்கள் இருந்தும் பலர்கள் தன்னை சூழ்ந்து இருந்தும் பலன் இருக்காது. என்னடா வாழ்க்கை இது சே என்று அவர்கள் மனம் வெறுத்துவிடும். ஆனால் ஏதோ ஒரு வயதான காலத்திலே ஒரு அளவிற்கு நிம்மதியை கொடுக்கலாம். ஆகவே சனிக்கு அது சாதாரணது அல்ல. சனி நீதியை கொடுப்பவன், பிரச்சனையை கொடுப்பவன். அதே நேரத்திலே ketu வறுமைக்கு இழுத்து கொண்டு போவான். ராகு பிரம்மாண்டமாக கொடுக்கும், சனி சுத்தமாக துடைத்து விடுவார்கள். ஆகவே சனியும் கேதும் சேர்ந்திருக்கும் ஜாதகம் நிச்சயமாக பார்த்து எங்கும் காலை வைக்க வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆழம் தெரிந்து காலை விட வேண்டும். நன்றி, வணக்கம்.